டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த வீடியோவில் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சயின்ஸ், பொது தமிழ், சோசியல் சயின்ஸ் மற்றும் சோசியல் சயின்ஸ் ஸ்டடி மெட்டீரியலை பற்றி கம்ப்ளீட் ரிவ்யூ கொடுக்க போகிறேன். ஆல்ரெடி நம்மளுடைய புக்கை நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்பிக்கையுடன் பயிற்சி எடுங்க. 100% உங்களால் வெற்றி அடைய முடியும். அந்த புத்தகத்தை பயன்படுத்தக்குள்ள உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஒவ்வொரு புக்கையும் நம்ம அதனுடைய சிறப்பு என்ன, எப்படி அமைச்சிருக்கேன் அப்படிங்கறது கம்ப்ளீட்டாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சயின்ஸ் புக்கை பார்த்துடலாம். இந்த சயின்ஸ் புக்கை எப்படி அமைச்சிருக்குன்னா, 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய இயற்பியல், வேதியியல், உயிரியல் பாடங்களை லைன் பை லைனாக கொஷின்ஸாக ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். இந்த புக்கில் மொத்தம் 101 லெசன்ஸ் இருக்கு. அதாவது 6லேருந்து 10th வரைக்கும் நீங்கள் புதிய சமச்சீர் புத்தகத்தை எடுத்தீங்கன்னா 101 பாடங்கள் இருக்கும். பிளஸ் அதனுடைய புத்தக வினாக்கள், அது புக் பேக் கொஷின்ஸ் மற்றும் பாக்ஸ் கொஷின்ஸ், எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் அப்படின்னா ஏற்கனவே தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள், இது எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. மொத்தம் 10,000 வினாக்கள். கண்டென்ட் பேஜ் பார்க்கக்குள்ள இந்த புக்கு படிப்பதனால எந்தெந்த தேர்வுகளை எளிதாக வெற்றி பெற முடியும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, போலீஸ் எக்ஸாமினேஷன், சார்பு ஆய்வாளர் அதாவது எஸ்ஐ எக்ஸாமினேஷன், டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்க்கும் இது யூஸ் ஆகும். ஃபிங்கர் பிரிண்ட் தேர்வுக்கும் இது யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம ஃபாரஸ்டர் எக்ஸாமினேஷன் அதுக்கும் யூஸ் ஆகும். கூட்டுறவுத்துறை, நகராட்சித்துறை, சென்னை உயர்நீதிமன்றம், வேளாண்மை அலுவலர் தேர்வு, ஜெயிலர் தேர்வு, புள்ளியியல் தேர்வு, லேப் அசிஸ்டன்ட், ஒருங்கிணைந்த பொறியாளர் தேர்வு, TET, TRB அனைத்துக்குமே இந்த சயின்ஸ் புக்கு உங்களுக்கு கைடன்ஸா இருக்கும். ஒரு புத்தகத்துடைய கண்டென்ட் பேஜை பொறுத்து தான் அந்த புக்கில் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த கண்டென்ட் பேஜ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. வரிசையா நான் அலைன் பண்ணியிருக்கேன். இயற்பியல் ஃபர்ஸ்ட், அடுத்தபடியாக வேதியியல் கவர் பண்ணியிருக்கேன், மூன்றாவதாக உயிரியல் கவர் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு பாடத்தையும் எளிமையா படிக்கும் வகையில நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அளவீடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரை அளவீடுகள் டாபிக் எங்கெங்க இருக்கோ அது எல்லாமே தொகுத்து ஒரே கோர்வையா கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் எல்லா லெசனுமே, சரிங்களா? அதே போல ஒவ்வொரு டேர்ம், அந்த டேர்ம் வந்து எந்த பக்கத்தில் இருக்கு இந்த புக்கில் அப்படிங்கிறதையும் நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு 100% ஒரு சூப்பர் கைடா இது இருக்கும். பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அளவீடுகள் அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு பாடம் முடிஞ்ச உடனே அதுக்கான கீ ஆன்சர் பிளஸ் அந்த கீ ஆன்சரை நீங்க செக் பண்ணி செக் பண்ணி நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். நீங்க ஸ்கூல் புக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருந்தா ஒரு பாடத்தை முடிச்சுட்டு இந்த புக்கை வந்து கம்ப்ளீட்டா நீங்க டிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் 100% இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த பாடம் முடிஞ்ச உடனே book back questions, box question மேலேயே நான் கவர் பண்ணியிருக்கேன். பாடத்துக்குள்ளேயே பாக்ஸ் கொஷின்ஸ் வரதுனால உள்ளுக்குள்ளேயே நான் கவர் பண்ணியிருக்கேன். பாக்ஸ் கொஷின்ஸ், எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதுலேயே ஆட் ஆயிரும்.
ஒவ்வொரு பாடமும் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எக்ஸாம்ஸில் எப்படி கேட்பாங்களோ அதே போல் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு புக் இருந்தால் நான் 100% சக்ஸஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த புத்தகத்தை நீங்கள் தாராளமாக நம்பி பயிற்சி எடுக்கலாம். 100% நீங்கள் வெற்றி பெறவும் முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட 1000 பக்கங்கள் அடங்கிய புத்தகம் இது. சரிங்களா? சின்ன புக்கில் நல்லா பெருசாகவே இருக்கும். புக்கோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா MRP 900, 650க்கு இப்போ ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர், ஆன்லைனில் ஆர்டர் பண்ண விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாடங்களும் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பாடங்கள் எந்த கிராஸ் செக் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சாம்பிள் பேஜஸ் வேணும்னாலே நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ தாவரம் வாழும் உலகம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. ஸோ அந்த பாடத்தில் ஒரு சின்னதாக ரேண்டமாக ஒரு கொஷின்ஸ் எடுத்து கூட நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அஞ்சாவது வினா பார்க்கலாம். கிளாமிடோமோனஸ் ஒரு என்ன, பாசியா, பாக்டீரியாவா, வைரஸா அல்லது விலங்கா அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இது அஞ்சாவது கொஷினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா நீங்க டிக் பண்ணிடலாம். ஸோ ஆன்சர் வந்து உங்களுக்கு பாசி அப்படின்னு கான்பிடண்டா தெரிஞ்சா ஓகே, தெரியல அப்படின்னா ஐந்தாவது வினாக்கு என்ன ஆன்சர், ஏ ஆன்சர். ஏ இங்க என்ன கொடுத்துருக்கேன், பாசின்னு கொடுத்துருக்கேன். இப்படிதான் நம்ம செக் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த புக்கு படிப்பதனால நீங்க 100% சக்சஸ் பண்ண முடியும். ஸோ மற்ற என்னென்ன புக்ஸ் இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன், வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். பொது தமிழோடைய ரிவ்யூ பார்க்கலாம். பொது தமிழ் அப்படிங்கிறது, ஸோ இந்த புக்கு என்கிட்ட இருக்கு, இதை வாங்குங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த புக்கை நீங்கள் கையில் வச்சிருந்தீங்கன்னா பொது தமிழில் 100 வினாக்கள் TNPSC group 4, group 2 எல்லாத்துலேயுமே கேட்பாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த 100 வினாக்களில் 95 வினாக்கள் டைரக்டா கண்டிப்பாக இதுல இருந்து வரும். ஏன்னா இது முழுமையாக 6th இருந்து 12th வரைக்கும், சரிங்களா, 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரிகளையும், அதாவது அட்டை டு அட்டை கவர் பண்ணியிருக்கேன். ஸோ 8500 வினாக்கள் தான் போட்டிருக்கேன். பட் ஆனால் புக்கை நீங்கள் முழுமையாக யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 12,000 கொஷின்ஸ்னாச்சும் இதில் இருக்கும். சரிங்களா? இது எப்படி சயின்ஸ் புக்கு பார்த்தோமோ அதே போல தான் கண்டென்ட் பேஜ் உங்களுக்கு நமக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ 6th நம்ம எடுத்துக்கலாம். 6th, 7th, 8th, 9th edition, 10th, 11th. So ஒவ்வொரு லெசன்ஸுமே உங்களுக்கு க்ளீனாக கொடுத்துருக்கேன். இப்போ புது புக்கில் சில பாடங்கள் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. அந்த பாடங்கள் எல்லாமே ஆல்டர் பண்ணது வந்து உங்களுக்கு இதில் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் நம்பிக்கையுடன் பயிற்சி எடுக்கலாம். இன்பத்தமிழ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பாடம் முடிஞ்ச உடனே அதுக்கான ஆன்சர் கீ.
ஸோ லைன் பை லைனாக உங்களுக்கு ஆன்சர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நிறைய சேனலில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இதை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு இந்த புக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ மார்க்கெட்டில் ஒன்லி நம்ம கிட்ட மட்டும்தான் கிடைக்குது. ஸோ விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ பர்டிகுலராக உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி கொரியர் மூலமாக நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். ஸோ கேஷ் ஆன் டெலிவரி அப்படிங்கிற ஆப்ஷன்ஸையும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கம்ப்ளீட்டடாக எல்லா புக்ஸும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா கொரியர் சார்ஜ் வந்து 300 ருபீஸ் நியர்லி வரும். அது கம்ப்ளீட்டாக நான் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன். ஸோ ஒரு புக்கு அப்படிங்குள்ள நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ண வேண்டியது வரும். சரிங்களா? ஸோ இதுவும் நியர்லி ஒரு 900 பேஜஸ் பக்கம் இருக்குது. ஓகே, அதாவது 821 821 பக்கங்கள் அடங்கிய புத்தகம் தமிழ் வினா வங்கி புத்தகம். ஸோ சோசியல் சயின்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். சோசியல் சயின்ஸ் கொஷின் பேங்க் வந்து ஆஃபீஸில் இருக்கு. ஸோ இப்போ வீடியோ போடக்குள்ள கையில் இல்லை. இந்த சோசியல் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பயிற்சி எடுக்கலாம். இந்த புத்தகத்தில் வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு, பொருளாதாரம். அரசியலமைப்புங்கிறது குடிமியல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஸோ புதிய சமச்சீர் அடிப்படையில் தொகுக்கப்பட்ட ஸ்டடி மெட்டீரியல். ஸோ உங்களுக்கு ஸ்கூல் புக்கு ஒவ்வொரு புக்காக நீங்கள் தேடி தேடி படிக்கிறது தேவையில்லை. இந்த ஒரு புக்கு இருந்ததுன்னா சோசியல் சயின்ஸ் கம்ப்ளீட்டடாக உங்கள் கையில் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லைன் பை லைனாக உங்களுக்கு படிக்கக்கூடிய விதத்தில் பக்காவாக அலைன் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த புக்கு வந்து 550 கொடுக்குறேன். அதாவது சோசியல் சயின்ஸ் ஸ்டடி மெட்டீரியல். பொது தமிழ் வந்து 650, சயின்ஸும் வந்து உங்களுக்கு ஆஃபரில் 650 கொடுத்துட்ருக்கோம். சோசியல் சயின்ஸ் வந்து இப்போ டிஸ்பிளேல என்னால் காட்ட முடியல. அந்த புக்கோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 900. இரண்டு வால்யூம் வரும். சோசியல் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு வால்யூமாக கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரே புக்காக நான் கொடுக்க முடியல. ஸோ நிறைய பேஜஸ் இருக்கிறதுனால ரெண்டு புக்காக நான் போட்டிருக்கேன். சரிங்களா? So all the best. உங்களுக்கு ஏதோ ஒன்று டவுட்ஸ் இருக்குது, இதை பற்றி சாம்பிள் பேஜ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So all the best. Thank you. Good luck.